நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆவிக்குரிய வாழ்வு, உலக பிரகாரமான வாழ்வு என்பதை குறித்து நம்ம தியானிக்கும்படியாய் வந்திருக்கிறோம். நம்முடைய உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் பலப்பட வேண்டும். புறம்பான மனிதன் நாளுக்கு நாள் அழிந்து போக வேண்டும். இந்த உலக வாழ்க்கை என்பது கொஞ்ச காலம். இந்த கொஞ்ச கால வாழ்க்கை எதற்கு? இந்த கொஞ்ச காலம் நாம் மாம்சத்திலே இந்த உலகத்திலே வாழும் பொழுது நமக்குள்ளே இருக்கிற அந்த உள்ளான மனிதன், அரூபியான அந்த ஆவிக்குரிய சரீரம், அந்த மனிதனிலே மிகச்சரியான வளர்ச்சிகள் உருவாக வேண்டும். அந்த வளர்ச்சிகள் உருவாகும் வரைக்கும் மண்ணான இந்த ஓட்டுக்குள்ளே மகிமையான அந்த சரீரத்தை வைத்திருக்கிறார். அந்த உள்ளே இருக்கிற உயிரும் ஜீவனும் ஆவியும் இறைவனிடத்திலிருந்து நமக்கு நேரடியாய் வந்தது. ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், மண்ணிலே மனிதனை உருவாக்கி அவனுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவ ஆத்துமானான். ஆக நமக்குள்ளே இருக்கிற ஆவியும் ஜீவனும் அவரிடத்தில் வந்தது, அது அவருக்கு சொந்தமானது. அதை சரியாய் அவரிடத்திலே ஒப்படைக்க வேண்டும். சிலுவையிலே ஆண்டவர் இறுதியான வார்த்தை அதைத்தான் சொன்னார், பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். இயேசு கிறிஸ்து மாம்சத்திலே வெளிப்பட்டார், கடவுள் மாம்சத்தில் வெளிப்பட்டார். ஆக அந்த மாம்ச சரீரம், அதற்குள் இருந்த ஆவியும் ஜீவனும் தான் பிதா கொடுத்த ஆவி. அதை அவருடைய கைகளிலே பத்திரமாய் கொடுக்கிறார். நாமும் நமக்குள் கொடுக்கப்பட்ட ஆவியையும் ஜீவனையும் அவர் கைகளிலே நாம் தகுதியாய் ஒப்படைக்க வேண்டும் அவரிடத்தில். இந்த ஆவியும் ஜீவனும் சரியான பண்புகளோடு வளர வேண்டும் என்றுதான் இதை இந்த மாம்ச குகைக்குள்ளே உள்ளே வைத்திருக்கிறார். இந்த மாம்சம் வெளியே பார்க்க தெரியும், உள்ளே இருக்கிற ஜீவன் தெரியாது. ஆனால் உள்ளே இருக்கிற இந்த ஜீவன் தான் நித்திய நித்திய காலமாய் வாழும். எதையெல்லாம் இந்த வெற்று கண்களால் பார்க்கிறோமோ அதெல்லாம் அழிந்து போகும். நாம் பார்க்கிற இந்த உலகம், கட்டடம், இந்த சரீரம், நாம் பார்க்கிற மிருகங்கள், பூமி என்கிற இந்த கோள், இந்த வெற்று கண்ணால பார்க்கிறவைகள் அத்தனையும் அழிவுக்குரியவைகள், அழிந்து போகும்.
ஆனால் இந்த வெற்று கண்களுக்கு புலப்படாத ஒரு உலகம் இருக்கிறது, இன்விசிபிள் வேர்ல்டு. அது நித்திய நித்தியமானது. ஆகவேதான் கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது பவுல் சொல்கிறார், காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்று சொல்லுகிறார். அப்ப எனக்குள் இருக்கிற இந்த உள்ளான மனிதனை நான் பார்க்க முடியவில்லை அப்படின்னால் இந்த மனிதன் நித்திய நித்திய காலமாய் வாழப்போகிற மனிதன். இந்த உலக வாழ்க்கை எண்பது வருஷம், அது பலத்தின் மிகுதியினால் அவ்வளவுதான். அப்புறம் கொஞ்சம் இந்த குறுகிய வட்டம் தான் வாழ்க்கை. ஆனால் உள்ளே இருக்கிற ஜீவன் நித்திய நித்திய காலமாய் வாழப்போகிறது. அது மகிழ்ச்சியான இடத்திலே சந்தோஷமான வாழ்க்கை வாழ வேண்டும் அல்லவா? அதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிற வேலைதான் இந்த உலக வாழ்க்கை. அப்ப இந்த உலக வாழ்க்கையை நாம் சரியாய் விளங்கி கொண்டு சரியாய் வாழ வேண்டும். தொண்ணூறு சதவீத மக்களுக்கு இந்த உலக வாழ்க்கை சரியாய் வாழ தெரியல. அவர்களுக்கு இந்த உலக வாழ்க்கையவே அவர்கள் அறியலை. இது என்ன நடக்கிறது என்றே தெரியல. ஆகவே எதற்காகவோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஓடுகிறார்கள் மனிதர்கள். எதை எதெல்லாமோ அவர்கள் போராட்டம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், உலக பிரகாரமான உங்களுடைய தேவைகள், உங்களுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், இதையே பூதாகரமாய் நம் முன்னால் நின்று நாம் அதையே அதையே போராடி கொண்டிருக்கிறோம். ஏழை விவசாயிகள், ஏழை கூலி தொழிலாளி, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, செருப்பு போட வழி இல்லை, தன் பிள்ளையை நல்ல கல்வி கற்க வைக்க முடியவில்லை. அவன் வாழ்நாள் முழுவதும் அழுது கொண்டே இருக்கிறான், மூடை தூக்குகிறான், வண்டி இழுக்கிறான். எப்படியாவது இந்த வாழ்க்கையில என் பிள்ளையை நான் படிக்க வைக்கணும், ஒரு வேலைக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவன் பாடாய் பாடுபட்டு கொண்டிருக்கிறான். அவன்கிட்ட போய் உன் ஆத்துமா உன் ஆவி அப்படின்னு சொல்லுங்க, இன்னைக்கு கா வயிற்று கஞ்சிக்கு வழி இல்லையா, எனக்கு இப்போ அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு அடுத்த வேளை எனக்கு கஞ்சி தேவை. மனிதனை இப்படி போராட்டத்திலே வைத்து கழுத்தை நெறித்து, கடவுள் என்பவர் கொடூரமானவரா? ஒரு சிலரை மட்டும் தங்க தட்டில் சாப்பிட வச்சிருக்காரு. ஆனால் அநேகரை இப்படி போட்டு ரத்தத்தை பிழிஞ்சி போராட்டமான வாழ்க்கை, கடன், தற்கொலை, கொலை, சமுதாயத்துக்கு விரோதமான பாவ காரியங்கள்.
சமுதாயமே இப்படி குழம்பி கிடக்கிறதே, என்ன நடக்கிறது? ஒரே ஒரு காரியம்தான், ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நிலைமையை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனக்குள்ளே ஒரு ஆவியும் ஜீவனும் இருக்கிறது. அந்த ஆவியும் ஜீவனும் மிக நல்ல முறையிலே அது கிறிஸ்தவ பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டும். தாழ்மை, கீழ்ப்படிதல், அன்பு, இதை இந்த உள்ளார்ந்த மனிதனிலே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அதற்காகத்தான் இந்த புறம்பான மனிதன், இந்த புறம்பான மனிதனுக்கு தேவையான எல்லாம் இந்த பூமியில் இருக்கிறது. அவருடைய தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படும். ஒரு கூலி தொழிலாளி, நான் ஏற்கனவே சொன்ன அந்த மனிதன் அவ்வளவு கஷ்டப்படுகிறான். அவனுடைய சிந்தனையெல்லாம் சரியான சிந்தனை தான். தன் பிள்ளைகள் படிக்க வைக்கணும்னு ஒரு தகப்பன் விரும்புறதுல என்ன தவறு? ஆனால் ஏன் அவனுக்கு அது கிடைக்கல? ஏன் அந்த மனுஷன் இப்படி வேதனைப்படுகிறான்? தன்னை வாழ வைக்கும் இயேசுவை அவன் கண்டுகொள்ளவில்லை என்று ஒன்றுதான். தன்னை வாழ வைக்கும் இயேசு எனக்காகவும் ஒருவர் ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி உயிரோடு எழுந்து இன்றைக்கும் எனக்காகவே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்கிற இந்த சத்தியத்தை அறியாததினால் நான் சொன்ன அந்த மனிதர்கள் பாடுபட்டு ரத்தம் சிந்தும் அளவுக்கு கஷ்டப்படுகிறார்கள். அவருடைய பிள்ளைகள் எந்த நிலைமையிலே இருந்தாலும், கூலியா இருந்தாலும், வியாபாரியா இருந்தாலும், தொழில் செய்கிறவர்களா இருந்தாலும், அரசாங்கத்தில் உத்தியோகம் பார்க்கிறவர்களா யாரா இருந்தாலும் அவர்கள் கஷ்டப்பட வேண்டும், கண்ணீர் வடிக்க வேண்டும் என்பது கடவுளுடைய சித்தமே இல்லை. அதை முதலாவது நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். சிலர் நினைக்கிறாங்க கோடி கோடியாய் பணம் வந்துருச்சுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு. பிரச்சனையே அதுதான். கோடி கோடியாய் பணம் வைத்திருக்கிற பலரால் இரவு தூங்க முடியவில்லை. சாராயத்தை குடிக்கிறார்கள், தூக்க மாத்திரை போட வேண்டியிருக்கிறது அவர்களுக்கு. தூக்கம் இல்லை. வெளியிலிருந்து பார்க்க மாட மாளிகை கோபுரங்களிலே அவர்கள் இருக்கிறது போல மிக விலை உயர்ந்த லக்ஸரி காரில் அவர்கள் போகிறார்கள், கோடி கோடியாய் சம்பாதிக்கிறார்கள், லட்ச லட்சமாய் செலவழிக்கிறார்கள். இதைத்தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் மனிதனுடைய உள்ளத்திலே நிம்மதி இல்லை.
தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிரபலமான மறைந்த ஒரு பரிசுத்தவான் டிஜிஎஸ் தினகரன் ஐயா அவர்கள் ஒரு முறை அயல்நாடு ஒன்றுக்கு சென்றிருந்த பொழுது அங்கே ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகிறது. அந்த நாட்டினுடைய ராணி, மகாராணி, இவருடைய பிரசங்கங்கள் இந்த காரியங்களை கேள்விப்பட்டு வருகிற ஞாயிற்றுக்கிழமை இங்கே அரண்மனை விருந்துக்கு அவரை அழைத்து வாருங்கள் என்று சொன்னார். வந்து சொன்னார்கள், ஐயா உங்களுக்கு ராணி விருந்து கொடுக்குறாங்க. இவருக்கு மிகுந்த சந்தோஷம். அரண்மனைக்கு போனார். ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிறப்பான விருந்து எல்லாம் முடிந்து விட்டது. இப்பொழுது இந்த ஊழியர் புறப்பட வேண்டும். அப்போ இந்த ஊழியக்கார ஐயா டிஜிஎஸ் ஐயா கேட்டாங்க, இது அவங்களே அவங்களுடைய பிரசங்கத்தில் சொன்னதை எடுத்து நான் சொல்கிறேன். அம்மா, நான் புறப்படுகிறேன், நான் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். உங்களுக்கு எதற்காய் ஜெபி? இவருக்கே மனசில் இருக்கு, இந்த அம்மாவுக்கு எல்லாமே இருக்கு, எதற்காய் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டார். அப்படி இவர் கேட்கும் பொழுது அந்த அம்மா சொன்னாங்களாம், brother, I have everything in the world, எனக்கு எல்லாம் இருக்கிறது, அன்பான கணவர் இருக்கிறார், அழகான பிள்ளைகள் இருக்கிறார்கள், நிறைந்த செல்வம் இருக்கிறது, அரண்மனை இருக்கிறது. I have everything in my life, but I have no peace. But I have no peace. எனக்கு சமாதானம் இல்லை. சமாதானத்துக்காய் ஜெபம் பண்ணுங்கள். ஏழைகள் நினைக்கிறார்கள் பணக்காரர்கள் நிம்மதியாய் சந்தோஷமாய் இருக்கிறார்கள் என்று. பணக்காரர்கள் நினைக்கிறார்கள் ஏழைகள் சந்தோஷமாய் வாழ்கிறார்கள் என்று. இல்லை, சமாதானம் சந்தோஷம் என்பது உலகத்தின் பொருட்களால், இந்த உலகத்தின் காரியங்களால் உருவாவது அல்ல. நாம நினைக்கிற இந்த ஒரு பிரச்சனை தான் பிரதர், இந்த ஒரு பிரச்சனை மட்டும் என்னை விட்டு போயிட்டுனா அப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அந்த பிரச்சனை மாறினோன்னு தான் அடுத்த பிரச்சனை வரும். வீட்டுக்கு வீடு வாசப்படி. யோபு பதினான்கு ஒன்று சொல்லுகிறது, ஸ்திரீயினிடத்திலே பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாகவே வாழ்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் பலப்பட, அது சரியான வளர்ச்சியிலே வளர்ந்து பிதாவின் கைகளிலே நாம் தகுதியாய் நாம் அங்கே போய் நிற்பதற்கு இந்த சரீரம் நமக்கு ஒரு வேலைக்காரனை போல கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சரீரம் நம்முடைய உயிருக்கு, உள்ளே இருக்கிற உயிருக்கு வேலைக்காரன். அவ்வளவுதான் இந்த சரீரத்திற்கு. இந்த வேலைக்காரனுக்கு தேவையான சம்பளம், இந்த வேலைக்காரனுக்கு தேவையான உணவு, உடை எல்லாம் கடவுள் சவதரித்து சேகரித்து வைத்து விட்டார். உங்களுக்கு இன்னது தேவை என்பதை நான் முன்பே அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவரிடத்தில் நாம் தைரியமாய் கேட்க முடியும், ஆண்டவரே எனக்கு என்ன தேவைன்னு உமக்கு தெரியும்ல, அதை நீர் சவதரித்து வைத்திருக்கிறீர் அல்லவா, அத்தாங்களே. நீங்க அப்பாட்ட அப்படி கேளுங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதம் நிறைந்த வாழ்க்கையாய் மாறும். ஆனால் நீங்கள் கவனம் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த உள்ளார்ந்த மனிதனுக்கு தேவையான உணவு, இந்த உள்ளார்ந்த மனிதனுக்கு தேவையான உணவு, இந்த உள்ளார்ந்த மனிதனுக்கு தேவையான காரியங்கள், அதை நீங்கள் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதை நீங்கள் கொடுத்து கொண்டே. ஒரு விவசாயி இருந்தார், அவரை முட்டாள் என்று வேதம் சொல்லுகிறது, மூடனே அப்படின்னு அழைக்கிறார் ஆண்டவர். ஏன்னா அந்த விவசாயி சொன்னாரு, என் ஆத்துமாவே, நீ பல வருஷம் சாப்பிடு புசித்து குடித்து இன்பமாய் இருப்பதற்கு தேவையான தானியத்தை எல்லாம் சேர்த்து வைத்திருக்கிறேன். அந்த அவனுக்கு புரியல, இந்த உலக பிரகாரமான தானியம் கோதுமை அரிசி இந்த ஆத்தும ஆகாரம் இல்லை. ஆகவேதான் ஆண்டவர் சொன்ன, மூடனே, இன்று இரவு உன் ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்படுமானால் நீ சேகரித்தவைகள் யாருடையதாகும் என்று. உள்ளார்ந்த மனிதனுக்கு தேவையான உணவு, இந்த உள்ளார்ந்த மனிதனுக்கு தேவையான தண்ணீர், இந்த உள்ளார்ந்த மனிதனுக்கு தேவையான மூச்சு காற்று, இந்த உள்ளார்ந்த மனிதனுக்கு தேவையான எக்ஸசைஸ், அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். இந்த உள்ளார்ந்த மனிதன் சாப்பிடும் சாப்பாடு என்ன தெரியுமா? மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறார். இந்த உள்ளார்ந்த மனிதனுக்கு தேவையான உணவு இந்த திருவசனம், இந்த வசனமாகிய மன்னா உணவு இந்த உள்ளார்ந்த மனிதனுக்கு கொடுங்க. இந்த உள்ளார்ந்த மனிதனுக்கு நாம தண்ணீர் குடிப்பது போல மூணு லிட்டர் தண்ணி, நாலு லிட்டர் தண்ணி இந்த உள்ளார்ந்த மனிதனுக்கு தேவை. பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவிலே இந்த உள்ளார்ந்த மனிதனை நீங்கள் எப்பொழுதும் வைத்துக் கொள்ள வேண்டும். பரவசம், உள்ளத்துக்குள்ளே ஆவியினாலே நிரப்பப்படுகிற ஒரு அனுபவம், நடத்தப்படுகிற ஒரு அனுபவம். ஆண்டவருக்கும் உங்களுடைய உள்ளார்ந்த மனிதனுக்கும் ஒரு அந்யோன்ய சிநேகம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
இந்த உள்ளார்ந்த மனிதனுக்கு மூச்சு காற்று ஜெபம். ஜெபம். இருபத்தி நாலு மணி நேரமும் ஜெப சிந்தனையோட இருங்கள். உள்ளார்ந்த மனிதனை ஜெபிக்க விட்டுக்கிட்டே இருங்க. உலக பிரகாரமாக நீங்கள் ஒரு இடத்துல போகலாம், ஒரு ஒரு வேலையில் இருக்கலாம், அல்லது ஒருத்தர் பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்கலாம், அல்லது நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கலாம். என்ன நடந்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய உள்ளார்ந்த மனிதனை ஜெபிக்க விடுங்கள். அது ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். சோத்திரம் தோத்திரம், அது ஜெபித்து கொண்டே இருக்கட்டும். அதான் மூச்சு காற்று. இந்த உள்ளார்ந்த மனிதனுக்கு தேவையான எக்ஸசைஸ் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வது. ஆண்டவருடைய ஊழியத்தை அறியாத மக்களுக்கு நடுவிலே அவருடைய வார்த்தையை, அவருடைய அன்பை, அவருடைய புண்ணியங்களை, அவருடைய பெயரை நீங்கள் போய் அறிவிக்கிற அந்த வேலை, அதான் அந்த உள்ளார்ந்த மனிதனை பலப்படுத்தும், உட்கொண்ட ஆகாரம் செமிக்கும். உள்ளார்ந்த மனிதனுக்கு தேவையான ஆகாரம், உள்ளார்ந்த மனிதனுக்கு தேவையான உணவு, அதையே நீங்கள் கவனமாய் அதை கொடுத்து கொண்டே இருங்க. இந்த சரீரத்திற்கு தேவையான ஆகாரம், இந்த சரீரத்துக்கு தேவையான அனைத்தையும் ஆண்டவர் சூழ்நிலை நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் தருவார். ஆமென். வேலை உங்களை தேடி வரும். வேலை இல்லாத பலர் வேதனையோடு காத்திருக்கிறீர்களா? வேலை உங்களை தேடி வரும். வருமானம் உங்களை தேடி வரும். ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களை தேடி வரும். ஒப்பு கொடுப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு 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 நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் பலப்பட ஆண்டவரே, இந்த புறம்பான மனிதனை அதிக கவனம் கொடுக்கிறது போல ஆண்டவரே, அந்த கவனத்தையெல்லாம் நிறுத்தி விட்டு உள்ளார்ந்த மனிதனை கவனிக்க எங்களுக்கு உதவி செய்தார்கள். அப்பொழுது இந்த புறம்பான மனிதனில் காணப்படுகிற எல்லா பலவீனங்கள், வியாதிகள், வறுமைகள், கடன் பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்திலே முற்றிலுமாய் விலகும் என்று அறிந்திருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.